அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம முக்கியமான ஒரு டாபிக்ஸை பத்தி பார்க்க போறோம். அதாவது அரசு தேர்வுகள் இயக்ககம் நடத்துகின்ற தொடக்க கல்வி பட்டய தேர்வுக்கான கால அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. அதை இணையதளம் வழியாக எவ்வாறு நாம் தெரிந்து கொள்வது என்பதை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. 2025ஆம் ஆண்டிற்கான Diploma in Elementary Education Examination May June மாதங்களில் நடைபெற உள்ளது. அதற்கான கால அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. அதை தெரிந்து கொள்வதற்காக இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. www.dge.tn.gov.in. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன். இதுதான் அரசு தேர்வுகள் இயக்ககம், டைரக்டரேட் ஆஃப் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன். இந்த இணையதளத்தில் தான் அரசு தேர்வுகள் இயக்ககம் நடத்துகின்ற அனைத்து தேர்வுகளுக்குமான அறிவிப்புகள், கால அட்டவணைகள் போன்ற விவரங்கள் எல்லாமே வெளியிடப்படும். இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். இதுல நோட்டிபிகேஷன் அப்படிங்கிற ஒரு பாக்ஸ் இருக்கு. இதுல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி நோட்டிபிகேஷன் டைப் அப்படிங்கிற ஒரு பேஜ் ஓபன் ஆகும். இதுல கீழே வரும்போது இங்க கொடுக்கப்பட்டுள்ளது Diploma in Elementary Education Examination. இந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே Elementary Education Examination latest notification அப்படி கொடுத்திருப்பாங்க. இதுல ஃபர்ஸ்ட்ல ஒரு லிங்க் கொடுக்கப்பட்டுள்ளது, Diploma in Elementary Education Exam May June 2025 first year and second year time table அந்த மாதிரி கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த லிங்க்ல கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி PDF ஃபார்மேட்ல இந்த கால அட்டவணை ஓபன் ஆகும். அரசு தேர்வுகள் இயக்ககம் சென்னை தொடக்க கல்வி பட்டய தேர்வு May June 2025, Directorate of Government Examination Diploma in Elementary Education Examination May June 2025 தேர்வு கால அட்டவணை வெளியிடுதல் செய்தி குறிப்பு. ஃபர்ஸ்ட்ல முதலாம் ஆண்டு டைம் டேபிள் கொடுக்கப்பட்டுள்ளது. தேர்வு நேரம் காலை 10 மணி முதல் 1 மணி வரை. Exam date, day, subject code, subject name கொடுக்கப்பட்டுள்ளது. தேர்வு தொடங்கும் நாள், அதாவது ஃபர்ஸ்ட் இயர் தேர்வு தொடங்கும் நாள் 23/5/2025 வெள்ளிக்கிழமை அன்று. சப்ஜெக்ட் லேர்னிங் சைல்டு, அதாவது கற்கும் குழந்தை 26/5/2025 திங்கட்கிழமை அன்று. ஃபெசிலிட்டேட்டிங் அண்ட் லேர்னிங், கற்றலை எளிதாக்குதலும் மற்றும் மேம்படுத்துதலும். அடுத்ததாக 27/5/2025 செவ்வாய்க்கிழமை அன்று டீச்சிங் ஆஃப் தமிழ், தெலுங்கு, உருது அந்த மாதிரி கொடுக்கப்பட்டுள்ளது. தமிழ் கற்பித்தல், தெலுங்கு, உருது கற்பித்தல், இளஞ்சிறார் கல்வி. 28/5/2025 அன்று ஆங்கிலம் கற்பித்தல், டீச்சிங் ஆஃப் இங்கிலீஷ். 29/5/2025 வியாழக்கிழமை அன்று கணிதம் கற்பித்தல், டீச்சிங் ஆஃப் மேக்ஸ். 30/5/2025 அன்று வெள்ளிக்கிழமை டீச்சிங் ஆஃப் சயின்ஸ், அறிவியல் கற்பித்தல். 2/6/2025 திங்கட்கிழமை அன்று டீச்சிங் ஆஃப் சோசியல் சயின்ஸ், சமூக அறிவியல் கற்பித்தல். இவ்வாறு தொடக்க கல்வி பட்டய தேர்வுக்கான முதலாம் ஆண்டு தேர்வு கால அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. கீழேயே இரண்டாம் ஆண்டு தேர்வு கால அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. தொடக்க கல்வி பட்டய தேர்வு June, Diploma in Elementary Education Examination June தேர்வு கால அட்டவணை வெளியிடுதல். இரண்டாம் ஆண்டு கால அட்டவணை. தேர்வு நேரம் காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை. தேர்வு தொடங்கும் நாள் 3/6/2025 செவ்வாய்க்கிழமை. இந்திய கல்வி முறை இந்தியன் எஜுகேஷன் சிஸ்டம். 4/6/2025 அன்று புதன்கிழமை கற்றலை எளிதாக்குதல் மற்றும் மேம்படுத்துதல் ஃபெசிலிட்டேட்டிங் அண்ட் என்ஹான்சிங் லேர்னிங். 5/6/2025 வியாழக்கிழமை அன்று teaching of Tamil, Telugu, Urdu, Tamil கற்பித்தல், Telugu, Urdu, early childhood care and education இளம் சிறார் கல்வி. 6/6/2025 வெள்ளிக்கிழமை அன்று ஆங்கிலம் கற்பித்தல் டீச்சிங் ஆஃப் இங்கிலீஷ். 9/6/2025 திங்கட்கிழமை அன்று டீச்சிங் ஆஃப் மேக்ஸ் கணிதம் கற்பித்தல். 10/6/2025 செவ்வாய்க்கிழமை அன்று அறிவியல் கற்பித்தல் டீச்சிங் ஆஃப் சயின்ஸ். 11/6/2025 அன்று சமூக அறிவியல் கற்பித்தல், அதாவது டீச்சிங் ஆஃப் சோசியல் சயின்ஸ். இவ்வாறு 2025ஆம் ஆண்டிற்கான தொடக்க கல்வி பட்டய தேர்வு Directorate of Diploma in Elementary Education Examination தேர்வு கால அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. ஆகவே Diploma in Elementary Education Examination கல்வி பயின்று கொண்டிருக்கும் முதலாம் ஆண்டு மற்றும் இரண்டாம் ஆண்டு மாணவர்கள் உங்களுக்கான தேர்வு கால அட்டவணைகளை இந்த இணையதளம் வழியாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். மே ஜூன் மாதங்களில் தேர்வு நடைபெற உள்ளது. இவ்வாறு இணையதளம் வழியாக உங்களது தேர்வு கால அட்டவணை பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். ஓகே நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Manitha Sevai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.